ஒரு கடையில் போயிட்டு பச்சை மிளகாவை நம்ம எப்படி வாங்குவோம்? அது தொடர்பாக தன்னுடைய மனைவி எழுதிய குறிப்பை பற்றி ஒரு கணவர் தன்னுடைய எக்ஸ்தல பக்கத்தில் பதிவிட்டிருக்கிறாரு. அந்த குறிப்பை பார்த்ததும் இணையவாசிகள் வந்து சிரிக்கவும் செய்திருக்கிறாங்க. அப்படி என்ன எழுதியிருக்காங்க அப்படிங்கிறது தாங்க நான் இந்த வீடியோவில் ஷேர் பண்ணியிருக்கிறேன். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஓய்வு பெற்ற ஐஎஃப்எஸ் அதிகாரி மோகன் ஃபர்கைன் தன்னுடைய எக்ஸ்தல பக்கத்தில் தன்னுடைய மனைவி எழுதி கொடுத்த குறிப்பை ஃபோட்டோவாக எடுத்து அதை ஷேர் பண்ணியிருக்கிறாரு. அதில் என்ன விஷயங்கள் சொல்லியிருக்கிறாங்கன்னு பார்த்தீங்க அப்படின்னா, என்னென்ன காய்கறிகளை வாங்கணும், அதை எப்படி வாங்கணும் அப்படிங்கிறத அவங்க மனைவி வந்து எழுதியிருக்காங்க. குறிப்பாக பச்சை மிளகாய் இருக்குல்ல, அதை கடைக்காரர்கிட்ட எப்படி கேட்டு வாங்கணும் தெரியுமா? ஃப்ரீயாக கேட்டு வாங்குங்க அப்படின்னு சொல்லி குறிப்பிட்டிருக்கிறாங்க. இந்த ஃபோட்டோ இணையதளத்தில் வைரல் ஆகிட்டு இருக்கு. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத கமெண்ட் பண்ணுங்க.